திராவிட முன்னேற்றக் கழகத்தின் தலைவரும் தமிழக முதல்வருமான ஸ்டாலின் அவர்களை கைது செய்ய வேண்டும் என்று தற்பொழுது அனைத்து கட்சி தரப்புகளும் ஆளுநர் RN Ravi அவர்களுக்கு கடிதம் ஒன்றை அனுப்பியுள்ளனர். கிட்டத்தட்ட கள்ளக்குறிச்சியில் கடந்த 2 ஆண்டுகளாக காவல்துறை கண்முன்னே கள்ளச்சாராயம் விற்பனை செய்யப்பட்டதும் பல்வேறு புகார்கள் அளிக்கப்பட்ட பொழுது கூட கவனக்குறைவின் காரணமாகவும் அவர்களிடம் பணத்தை பெற்றுக்கொண்டும் கள்ளச்சாராயத்தை தடுத்து நிறுத்தாமல் இருந்த காவல்துறை அதிகாரிகள் உட்பட அனைவரும் பதவி விலக வேண்டும், ஸ்டாலின் அவர்கள் கைது நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டும் என்றும் தற்பொழுது புகார் ஒன்றும் கொடுக்கப்பட்டிருக்கிறது. கிட்டத்தட்ட 2 நாட்களில் 52 நபர்கள் உயிரிழந்திருக்கிறார்கள். இன்னும் 124 நபர்கள் தீவிர சிகிச்சை பிரிவில் அனுமதிக்கப்பட்டிருக்கிறார்கள். ஒட்டுமொத்தமாக திராவிட முன்னேற்றக் கழகத்தின் ஆட்சி மிக மிக மோசமான ஆட்சியாகவும் பொம்மை முதல்வராகவும் மட்டும்தான் ஸ்டாலின் அவர்கள் செயல்பட்டிருப்பதாக தற்பொழுது செய்திகளும் வெளியாகி கொண்டிருக்கிறது. கடந்த 2 ஆண்டுகளில் மட்டும்தான் கள்ளக்குறிச்சியில் அதிக அளவு கள்ளச்சாராய விற்பனை நடைபெற்றதாகவும் மிகப்பெரிய அளவில் பேசும்பொருளாக இந்த சம்பவமும் ஏற்பட்டிருக்கிறது. ஒட்டுமொத்தமாக திராவிட முன்னேற்ற கழகத்தின் செயல்பாடுகள் மிக மிக மோசமானதாகவும் மக்கள் மத்தியில் அதிருப்தியையும் ஏற்படுத்தியிருக்கிறது. நடந்து முடிந்த மக்களவை தேர்தல் முடிவுகள் திமுகவிற்கு சாதகமாக வந்துவிட்டது. ஆனால் அவர்கள் திமுகவினர்கள் தமிழக மக்களுக்கு கொடுத்த பரிசு 52 மரணம்தான். அதுவும் கள்ளச்சாராயம் குடித்து 52 குடும்பங்களை நடுத்தெருவில் கொண்டு வந்து விட்டார்கள். இவர்கள் கொடுக்கின்ற 10 லட்சமும் 5 லட்சமும் எந்த ஒரு பயனையும் அளிக்காது. குடும்பத்தை இழந்த பெண்களுக்குத்தான் தெரியும் அதனுடைய வலி. தற்பொழுது ஊழல்வாதிகளும் கொலை கொள்ளை செய்பவர்களும் திமுகவில் இருக்கும் வரை திமுக தமிழக மக்களை எந்த ஒரு நன்மையும் செய்யாது. பணத்தை கொடுத்து அனைத்தையும் சரிகட்டி விடலாம் என்று திமுகவின் தலைவர் நினைத்து கொண்டிருக்கிறார். அது அவருடைய கதையை கடைசி நேரத்தில் முடிக்கும் என்றும் நாம் தமிழரின் ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்கள் தெரிவித்திருக்கிறார். தற்பொழுது இன்று நடைபெற்ற சட்டசபை கூட்டத்தில் கூட முதலாவதாக கள்ளக்குறிச்சி சம்பவத்தை பற்றி பேசாமல் ஸ்டாலின் அவர்கள் கேள்வி நேரத்திற்கு பதில்களை கூறுங்கள் என்று பேசியுள்ளார். இதற்கு சபாநாயகரும் ஆதரவு தெரிவித்திருக்கிறார். ஆனால் 52 உயிர்கள் பற்றி இவர்களுக்கு கவலை இல்லை. அதற்கு என்ன நடவடிக்கை எடுத்திருக்கிறீர்கள் என்பதை முதலில் விவாதம் செய்யாமல் நேரடியாக கேள்வி நேரத்திற்கு போவது சரிதானா? ஸ்டாலின் அவர்கள் கைது செய்யப்பட வேண்டும் என்றும் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் சட்டப்பேரவையில் கூட்டத்தொடரில் கூறியுள்ளது மிகப்பெரிய அளவில் பேசும் பொருளாக மாறியிருக்கிறது. உடனடியாக எடப்பாடியை அங்கிருந்து காவல்துறையால் விரட்டியடித்துள்ளனர்.